அப்போது அந்த ஆன்மீகவாதிகள்கிட்ட நாம் போய் ஒரு கேள்வி கேட்டேன்னு சொன்னால், ஏன்பா நீ வந்து ஒரு ஆன்மீகவாதியாக இருக்கிறா அப்படின்னு கேட்டால், கடவுளுடைய அன்பை பெற வேண்டும், இறைவனுடைய அன்பை பெறுவதற்காகத்தான் நாங்கள் ஆன்மீகவாதியாக இருக்கிறோம் அப்படிங்கிற பதிலை வந்து அந்த ஆன்மீகவாதிகள் வந்து சொல்கிறத பார்க்குறோம். ஆனால் இப்போ இறைவனை வந்து நேசிக்கக்கூடிய ஆன்மீகவாதிகள்கிட்ட அடுத்து ஒரு கேள்வி நம்ம கேட்டேன்னு வைங்களேன், அவர்களால் பதில் சொல்லவே முடியாதுங்க. அது என்ன கேள்வி? ஆன்மீகவாதிகள்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி முக்கியமான கேள்வி ரெண்டு. முதலாவது கேள்வி வந்து, நீ ஏன் ஆன்மீகவாதியாக இருக்கிறா, என்ன அவசியம் வந்துருச்சு அப்படின்னு கேட்டால் அவர்கள் தெளிவாக பதில் சொல்லிவிடுவார்கள். என்ன பதில் சொல்லுவாங்க? கடவுள் வந்து, நான் கடவுளை நேசிக்கிறேன், அவனுடைய பரிசை நான் பெறணும், சொர்க்கம்ங்கிற அந்த தகுதியை நான் பெறணும், எனக்கு தேவையானதெல்லாம் அவன் வந்து நிறைவேற்றணும், அவனுடைய தண்டனையிலிருந்து நான் தப்பிக்கொள்ள வேண்டும், இதன் காரணமாகத்தான் நான் வந்து ஆன்மீகவாதியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி முதலாவது கேள்விக்கு வந்து பதில் சொல்லிடுவாங்க. இறைவனை நேசிப்பதால் ஒருவன் ஆன்மீகவாதியாக இருக்கிறான். ரெண்டாவது அவங்க கிட்ட ஒரு கேள்வியை கேளுங்க. சரி, நீ இறைவனை நேசிக்கிறா, சரி, இறைவன் உன்னை நேசிக்கிறானா? ஆன்மீகவாதிகளுக்கிட்ட கேட்க வேண்டிய ரெண்டு கேள்வியில் முதலாவது கேள்வி எப்படி அர்த்தம் வாய்ந்த கேள்வியோ, அதை விட அர்த்தம் வாய்ந்த கேள்வி வந்து ரெண்டாவது கேள்வி. அது என்ன கேள்வி? நீ இறைவனை நேசிக்கின்றாய், அதன் காரணமாக நீ ஆன்மீகவாதியாக இருக்கிறா. ஆனால் இறைவன் உன்னை நேசிக்கிறானா? அதற்குரிய அளவுக்குள் என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லா ஆன்மீகவாதிகள்கிட்டுமே இந்த கேள்விக்கு சரியான பதில் கிடையாது. தடுமாற்றமான சூழ்நிலையை அவர்கள் அடைந்து விடுவார்கள்.